ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க boycott maldives. நான் ஃப்ரெண்ட்ஸ், பைகாட் மாலத்தீவு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டிங் ஆச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சின்ஸ் கொஞ்ச நாளாகவே நம்ம கூட ஒரு எதிர்ப்பு போக்காகவே போயிட்டுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இப்போதைய பிரதமர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோ சைனா. அதாவது ப்ரோ சைனான்றது பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக இப்போ நான் இருக்கேன்னு பார்த்தா எனக்கு அமெரிக்கா பிடிக்கும், கனடா பிடிக்கும், ஃப்ரான்ஸ் பிடிக்கும், துபாய் பிடிக்கும், சவுதி பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு நார்மல் பர்சன். அப்படி இல்லாமல் எனக்கு வந்து இப்போ அமெரிக்கா மட்டும்தான் பிடிக்கும், எனக்கு வந்து ஃப்ரான்ஸ் மட்டும்தான் பிடிக்கும், எனக்கு வந்து இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட சில நாடு மட்டும் தான் பிடிக்கும்னு சொல்கிறவங்க தான் ப்ரோன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நபர் தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் முகமது மொய்சு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோ சைனா. அவர் அதாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பிரதமராக, அதாவது பதவியேற்ற முதல் சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வருவாங்க மாலத்தீவுலேருந்து. பட் இவர் பார்த்தீங்கன்னா இவர் ப்ரோ சைனான்றதுனால இவர் எங்கே போயிருப்பான்னு கண்டிப்பாக நமக்கு டவுட்டே தேவையில்லை. இவர் கிளம்பி முதல் போன இடம் பார்த்தீங்கன்னா அந்த சைனாக்கு தான் போயிருக்காரு. சைனாவில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒப்பந்தங்களையும் சைன் பண்ணிருக்காங்க. சைன் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஒரு சில ஒப்பந்தங்கள்லாம் சைன் ஆயிருக்கு. ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா ஹார்பரை வந்து ஒரு 99 வருஷத்துக்கு வந்து குத்தகைக்கு விட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாலத்தீவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில தீவுகளை மட்டும் பார்த்தீங்கன்னா 99 வருஷத்துக்கு குத்தகைக்கு விட்டுருக்காங்க. அது மாதிரிலாம் நியூஸ் வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வர மார்ச் 15க்குள்ளே பார்த்தா அங்கே இருக்க இந்தியர்கள் அனைவரையும் வெளியேற்றணும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு தெரிய வந்துட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாலத்தீவு பற்றி பார்த்துருவோம். மாலத்தீவை பார்த்தீங்கன்னா ஒரு 90,000 சதுர கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு தீவு கூட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அது. அதில் தீவு கூட்டம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1200ன்றாங்க. பட் 1200 கிடையாது. அதில் ஒரு 1192 இருக்கக்கூடிய ஒரு தீவு கூட்டம் தான் அது. அதை நம்ம ரவுண்ட் பண்ணி 1200 நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 26 தீவு பார்த்தீங்கன்னா பவளப்பாறை தீவு இருக்கக்கூடிய தீவுகளாக இருக்குது. அதில் வந்து மக்கள் வசிக்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அதில் மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா, அதாவது தீவு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 200 தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஒரு 200 இருக்கக்கூடிய தீவில் தான் பார்த்தீங்கன்னா மக்கள், அதாவது மக்கள் வந்து போகிறது வர்றது, அந்த டூரிசம் சுற்றுலா மக்கள் வசிக்கக்கூடிய தீவுன்னு பார்த்தா ஒன்லி 200 மட்டும்தான். அங்கே இருக்கக்கூடிய தலைநகர் பார்த்தீங்கன்னா மாலே, அதான் அவங்களோட தலைநகரமாக இருக்குது. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய மொழி பார்த்தீங்கன்னா தீவேய் மொழி. அதாவது தீவெய் மொழின்ற மாதிரி தான் இருக்குது. தீயை கொண்டு போய் வெய்யின்ற மாதிரி தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது பார்த்தா திவெய் அந்த மொழி அப்படி பேசுகிறாங்க. முக்கியமான வருமானம் பார்த்தீங்கன்னா சுற்றுலா தான் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றுலா பார்த்தீங்கன்னா 100க்கு 20% பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வருமானமாக சுற்றுலா இருந்து மட்டும் வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு 13 லட்சம் பேர் போய் சுற்றுலா பயணம் தங்குறாங்க அங்கே. அதாவது ஒரு வருஷத்துக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 லட்சம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கான்ட்ரிபியூட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 30% வந்துடுது. நம்ம ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் அவங்க ட்வீட் பேஜெல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு அந்த ஹனிமூன் போகிற ட்ரிப்பு, சும்மா லீவ் டேஸில் போய் சும்மா போயிட்டு வர ட்ரிப்பு எல்லாரும் பார்த்துருப்போம். பாலிவுட், கோலிவுட், டோலிவுட் எல்லாத்துலேயுமே வந்து அங்கே போயிட்டு சுற்றுலா மாதிரி போயிட்டு வராங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா ரீசெண்ட் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போது ஒரு பிரதமர் தேர்தல் நடந்தது போன வருஷத்தில் 2023 பார்த்தீங்கன்னா நவம்பரில் போட்டியிடக்கூடிய பிரதமர் வேட்பாளர் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து ஜெயிச்சு வந்த நான் அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் மொத்தம் வெளியேற்றுறேன், அப்புறம் இருக்கக்கூடிய முக்கியமாக அந்த 77 இந்தியன் மிலிட்ரியும் நான் வந்து வெளியேற்றுறேன், நீங்கள் ஜெயிக்க வைங்க, நான் வெளியேற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அவங்க வாக்கே கேட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதாவது எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரெயின் வாஷ் பண்ணி இது மாதிரி நம்ம வந்து இந்தியாவுக்கு வந்து அடிமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பிரெயின் வாஷ்லாம் பண்ணி என்ன ஆச்சுன்னா அந்த தேர்தலில் அவங்க ஜெயிச்சு வந்துடுறாங்க. ஜெயிச்சு வந்த அப்புறம் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தினத்துலேருந்து இல்லை நீங்கள் எல்லாருமே வெளியேறுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்கும் அப்படி எந்த நாடும் சொன்னதில்லை. இருக்கக்கூடிய பிரதமர் பார்த்தீங்கன்னா பிரதமர் முய்சு பார்த்தீங்கன்னா அதை சொல்லி தான் ஜெயிச்ச வந்திருக்காரு. அவங்க ஜெயிச்ச பிரதமர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதாவது டூர் விசிட் சாரி ஃபஸ்ட்டு உலக நாடு வந்து விசிட் பண்ண சொல்ல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வருவாங்க மாலத்தீவுலேருந்து. பட் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு இப்போ ஜெயிச்ச அந்த முகமது மொய்சுன்றவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சைனா தான் போகிறாரு. அவர் என்ன பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ப்ரோ சைனா. அவர் அதாவது ப்ரோ சைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் இப்போ நான் இருக்கேன், நான் வந்து எனக்கு வந்து அமெரிக்கா பிடிக்கும், ஃப்ரான்ஸ் பிடிக்கும், ஜெர்மனி பிடிக்கும், இப்படி எல்லா நாடுக்கும் பிடிக்கும்னா நான் ஒரு நார்மல் பர்சன், எனக்கு எல்லா நாட்டையும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. அவர் அப்படி கிடையாது. அவர் எனக்கு வந்து சைனா மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் ப்ரோ சைனா சொல்லுவோம். அப்படி ஒரு நபர் தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த பிரதமர் முகமது மொய்சு. சைனா போனது மட்டும் இல்லை, அங்கே போயிட்டு ஏகப்பட்ட மாதிரி ஒப்பந்தம்லாம் சைன் பண்ணுறாங்க. அதாவது இப்போ ஒரு சில நியூஸ்லாம் என்ன கேள்விப்பட்டோம்னா இது மாதிரி ஒரு சில தீவுகளை வந்து ஒரு 99 வருஷத்துக்கு பார்த்தா ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்பரை வந்து 99 வருஷத்துக்கு குத்தகைக்கு விட்டுரும். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாலத்தீவில் ஒரு 99 வருஷத்துக்கு ஒரு சில தீவுகள்லாம் குத்தகைக்கு விட்ட மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அது இன்னும் கன்ஃபார்ம் நியூஸ் தான் தெரில. பட் இருந்தாலும் அது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது 99% கண்டிப்பாக கொடுத்துருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ப்ரோ சைனான்றதுனால கண்டிப்பாக அதை பண்ணுறதுக்கு வாய்ப்புக்கு அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாலத்தீவு இப்போ நம்மளால் தான் மாலத்தீவு பார்த்தீங்கன்னா ஒரு 20% 30% வந்து வருமானம் ஈட்டுது. அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. பட் இது பார்த்தீங்கன்னா நம்ம வருமானம் வர்றது அது கூட பெருசாக எடுத்துக்காம இந்தியா வந்து மாலத்தீவுலேருந்து மொத்தமாக வெளியேற்றிட்டு சைனா வந்து உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க. அதுக்கு நம்மளோட ரியாக்ஷன் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அப்படி தான் பார்த்தா நம்ம பிரதமர் என்ன பண்ணுறாருன்னா lakshadweep கிளம்பி போகிறாரு. lakshadweep பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு ஸ்கூபா டைவிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு 2-3 நாள் வந்து அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே இருக்க ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்வீட்டில் போட்டு பார்த்துருப்பீங்க. நம்ம பிரதமர் அங்கே போன உடனே என்ன ஆச்சுன்னா, மாலத்தீவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 3 அமைச்சர்கள் ட்வீட் போடுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது இந்தியா முழுக்கவே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருமா, இந்தியாவே மொத்தமாக அசிங்கப்படுத்தக்கூடிய அளவுக்கு ட்வீட்லாம் போடுறாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா, இந்திய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ட்வீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஏகப்பட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ட்வீட்டில் மட்டும் இல்லை, அதாவது மாலத்தீவுக்கு புக் பண்ணி வச்சுருந்தாங்க ஹோட்டல்ஸ், அப்புறம் ஃப்ளைட்டு எல்லாத்தையுமே டோட்டலாக கேன்சல் பண்ணுறாங்க. கேன்சல் பண்ணுறதை பார்த்துட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா மாலத்தீவு பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவங்களோட வருமானத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 30%, அதாவது 20% வருமானத்தில் பார்த்தீங்கன்னா 30% அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அந்த இந்தியா பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுறதை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து மாலத்தீவு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஷாக்குக்கு உள்ளாகுது. அது என்ன ஆகுதுன்னா, அங்கே அந்த அந்த ட்வீட் போட்ட 3 அந்த அமைச்சர்களையும் பார்த்தீங்கன்னா இல்லை 3 பேருமே சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இம்மீடியட்டாக சஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கும் இந்த அதாவது மாலத்தீவு கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கும் இந்த ட்வீட்டுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, அது வந்து அவங்களோட சொந்த கருத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க 3 பேரையும் சஸ்பெண்டும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போது முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லா டிக்கெட் எல்லா ஹோட்டல்ஸ் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ரீசெண்டாக ஒரு அறிவிப்பும் கொடுத்தாங்க. தாஜ் பார்த்தீங்கன்னா நம்ம லட்சத்தீவுலேயே, அதாவது இந்தியாவுக்கு சொந்தமானதாக லட்சத்தீவுன்றது, பட் மாலத்தீவுக்கு அப்படி கிடையாது. மாலத்தீவுன்றது ஒரு தனி நாடு, ஒரு தீவு கூட்டம் இருக்கக்கூடிய ஒரு தனி நாடு தான் பார்த்தீங்கன்னா மாலத்தீவுன்றது. லட்சத்தீவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் போயிட்டு நிறைய பேர் டிக்கெட் புக் பண்ணி பண்ணாங்கன்னா நம்ம இந்திய நாடே இன்னும் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வழி இருக்கும். lakshadweep பார்த்தீங்கன்னா ஒரு 36 தீவு கூட்டம் தான் அங்கே இருக்குது. மொத்தமாக ஒரு 36 தீவுகள் தான் அது. அந்த 36லேயே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆக்சசபிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு 12, 13 மாதிரி தான் இப்போ ஆக்சசபிள் இருக்குது. அதாவது மக்கள் போய் தங்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இப்போ தாஜ் ஒரு அறிவிப்பு போட்டிருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு புதிய ரெசார்ட் கட்டுற மாதிரி, அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசார்ட் கட்டுறோம் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் அங்கே போக ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சத்தீவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த போகக்கூடிய ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே ஃப்ளைட் மட்டும் தான் இருக்குது. அங்கே ஃப்ளைட், அதாவது அந்த ஏர்வே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்கும், லென்த்தாக இருக்கும். அந்த தீவில் பார்த்தீங்கன்னா அகாட்டி அப்படின்னு ஒரு தீவு தான் ஃப்ரெண்ட்ஸ் அது. அந்த அகாட்டி தீவில் தான் நம்ம ஃப்ளைட் போய் ஏற முடியும், இறங்க முடியும். அங்கேருந்து ஒவ்வொரு தீவுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டில் போகிற மாதிரி இருக்கும். போட்டு படகுன்ற மாதிரி போகிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே அந்த lakshadweep நீங்கள் நம்ம இப்போ இம்ப்ரூவ் பண்ண சொல்ல என்ன ஆகும்னா, நமக்கு வந்து இன்னும் நம்மளோட அதாவது நம்ம சுற்றுலா வந்து இன்னும் அதிகரிக்கும். அதாவது இந்தியா மட்டும் இல்லை, இன்னும் வெளிநாட்டிலேருந்து வர அந்த சுற்றுலாவோட பயணிகள் கூட்டமும் அதிகரிக்கும். அதனால நம்ம இந்தியாவோட ரெவன்யூ கண்டிப்பாக அதிகமாகும். கண்டிப்பாக நம்ம இதை பண்ணியே தான் ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு எதிர்ப்பு மனநிலைமை இருக்கக்கூடிய அந்த மாலத்தீவு பிரதமர் பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு இன்னும் எதிராக என்ன வேணா பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் ஒன்று ஓப்பன் சோர்ஸ்லேருந்து ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டோம். என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு உளவு கப்பல் எல்லாரும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்ட் ஆச்சு. அதே உளவு கப்பல் பார்த்தீங்கன்னா இப்போ மாலத்தீவு வரப்போ தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மாலத்தீவில் வந்து அந்த அந்த உளவு கப்பல் வந்து வந்துன்னு சொல்கிறாங்க. அந்த உளவு கப்பல் வந்து தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாகவே ஓரளவுக்கு ட்ரேஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரி இதுக்கும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வர மார்ச் 15 வந்து நமக்கு வந்து இந்தியர்கள் அனைவரும் வந்து மாலத்தீவுலேருந்து வெளியேறணும் அப்படின்ற மாதிரி ஒரு டெட்லைன் கொடுத்துருக்காங்க. அந்த டெட்லைன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்தியா யார், அதாவது மாலத்தீவில் இந்தியா அவுட்ன்ற மாதிரி ஒரு பெருசாக ஒரு இப்போது ஒரு போய்கிட்டு இருக்காங்க அந்த மாலத்தீவில் பார்த்தீங்கன்னா. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த பீப்புள்ஸ் நேஷனல் காங்கிரஸ்னு அந்த அவர் அதாவது முகமது முய்சு இருக்கக்கூடிய அந்த பார்ட்டியோட பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ், அது பீப்புள் நேஷனல் காங்கிரஸ். அவங்க பண்ணக்கூடிய வேலை தான் அது. பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கிங் பர்சன்ஸாக இருக்கட்டும், அப்படி யாராக இருந்தாலும் சரி, அங்கேருந்து இந்தியாவை விட்டு சாரி அங்கே மாலத்தீவை விட்டு வெளியே அனுப்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி அங்கே சொல்லியிருக்காங்க. வர மார்ச் 15க்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கும் நமக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேச்சுவார்த்தைகளை மட்டும் போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களோட முக்கியமான அந்த வாக்குறுதி பார்த்தீங்கன்னா இந்தியா அவுட்டு சொல்லி தான் அவங்க வந்து ஜெயிச்சே வந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா வெளியேற்றதான் பார்ப்பாங்க. வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்தியா வந்து என்ன பண்ண போகுது, இந்த மாலத்தீவு விஷயத்தில் இந்தியா வந்து அடுத்த ஸ்டெப் வந்து என்ன எடுக்க போகுது, அந்த மார்ச் 15 பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து வெளியேறுதா இல்லையா பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவன் வந்து உயிரை இழந்துட்டான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு, அவங்களுக்கு வந்து வெளிநாடு கூட்டின்னு போகணும் அப்படின்ற மாதிரி அங்கே வந்து டாக்டர்லாம் சொல்கிறாங்க. பட் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பிரதமர் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து இந்தியாலாம் கூப்பிட்டு போகக்கூடாது, இந்தியா கூப்பிட்டு போகாமல், அதாவது நம்மளோட விமானம் அங்கே இருக்குது, நம்மளோட ஹெலிகாப்டர் அங்கே இருக்குது, நம்மளோட ரேடார் சர்வீஸ்லாம் அங்கே தான் இருக்குது. அதுக்காக தான் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த 77 மிலிட்ரி கமாண்டோஸை பார்த்தீங்கன்னா அங்கே விட்டு வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா அவங்க தான் அந்த மெயின்டைன் பண்ணுறாங்க. அது அவங்க அந்த சிறுவனை காப்பாற்றுறதுக்கு நம்மளோட மிலிட்ரி கமாண்டர்ஸும் ரெடியாக தான் இருந்தாங்க, கூப்பிட்டு வந்து இங்கே வந்து சிகிச்சை அளிக்கலாம் அப்படின்ற மாதிரி. பட் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த பிரதமர் பார்த்தீங்கன்னா அதுக்கு அலோவ் பண்ணல. அலோவ் பண்ணாதனால என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையன் வந்து இறந்தே போயிட்டான். ரொம்ப ஒரு சேடான விஷயம் தான். இந்த மாதிரி ஒரு ப்ரோ சைனா நீங்கள் ஒரு ப்ரோ சைனாவே நீங்கள் இருந்துட்டு போங்க. பட் அங்கே இருக்க மக்களை பார்த்தா நீங்கள் அப்படி சாவடிச்சிருக்கக்கூடாது. அந்த சின்ன பையனை உயிரை தேவையில்லாமல் பலி வாங்கிட்டாங்க. இது மாதிரி ப்ரோ சைனா இந்தியா அவுட்டுன்ற அது மாதிரி பேசி தேவையில்லாமல் ஒரு சின்ன பையனோட உயிர் போயிருக்கு. அது போயிருக்கக்கூடாது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் இன்னும் அவங்களோட இன்னும் அடுத்தடுத்த மூவ் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இந்தியா என்னென்ன அடுத்த மூவ் பண்ண போகுதுன்னு நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்த மூவ் என்ன இருக்க போகுதுன்னு தெரில. கண்டிப்பாக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான நியூஸ்லாம் வேணாம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இது மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். Okay friends, thanks for வாட்சிங். பாய்.